நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
திருப்பதி திருமலை மலைப்பாதையில் சென்ற சென்னையைச் சேர்ந்த பக்தர்களின் கார் அதிவேகம் காரணமாக வளைவில் திரும்பும் போது கட்டுப்பாட்டை இழந்து சுற்றுச்சுவரை உடைத்துக் கொண்டு தலைகுப்புற விழுந்து விபத்திற்குள்ளானது. காரில் இருந்தவர்கள் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.